வணக்கம். கலாம் ஆண்டு ஐந்து மாதம் பத்து நாள் பதினைந்து திங்கள்கிழமை ஜூலை இருபத்தி எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய நம்பிக்கை செய்திகள்.
கலாம் நினைவு தினத்தில் ராமேஸ்வரம் எஸ் எஸ் எம் மஹாலில் ஐம்பது கல்லூரி மாணவர்களுக்கு கலாம் ஜோதி விருது. கடந்த ஒரு ஆண்டாக பல்வேறு கல்லூரிகளில் நடைபெற்ற வைய தலைமைக்குள் கலந்துரையாடலில் கண்டறியப்பட்ட மாணவர்களுக்கு கலாம் ஜோதி விருது வழங்கப்பட்டது. விருதினை சேது பாஸ்கரா கல்விக் குழுமத்தின் தலைவர் திரு சேதுகுமணன் மற்றும் திருமிகு நசீமா மரைக்காயர், இஸ்ரோ இளம் விஞ்ஞானி கோகுல், நல்லோர் வட்டத்தின் மாநில வழிகாட்டி திரு நவிலு சுப்பிரமணியம் ஆகியோர் வழங்கினர். முன்னதாக இந்த விருது ஏன் என்று இளைஞர் கள பொறுப்பாளர் செல்வி சரோஜினி விளக்கினார்.
நம்மளோட தலைப்பு வந்து கலாம் கனவுகளை நிஜமாக்கும் லட்சிய வீரிய விதைகள் அப்படின்னு வச்சிருக்கோம். அப்போ நீங்கள் எல்லாமே அந்த வீரிய விதைகள் தான். அப்போ இந்த வீரிய விதைகளை எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு கல்லூரிக்கு போறோம். அந்த கல்லூரியில வந்து என்சிசி, என்எஸ்எஸ் இந்த மாதிரி தலைமை பொறுப்பு எடுத்திருக்கக்கூடிய மாணவர்கள் இருப்பீங்க, கிளாஸ் ரெப் இருப்பீங்க. சோ இந்த மாதிரி தலைமை பொறுப்பு, சமூக கண்ணோட்டம் இருக்கக்கூடிய மாணவர்கள் ஒரு நூறு நூறு மாணவர்களை கண்டறிகிறோம். கண்டறிஞ்ச அந்த நூறு மாணவர்களுக்கு இரண்டு நாள் வந்து முகாம் நடக்குது. அப்ப அந்த இரண்டு நாள் முகாம்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இங்க ஒரு ஐந்து பண்புகள் இருக்கும். இந்த ஐந்து பண்புகளோட அடிப்படையில பன்முனை தாக்குதல் அவங்களுக்கு நடக்குது, பல செஷன்ஸ் நடக்குது. அதுல அவங்களோட கேரக்டர்ஸ் எல்லாரையுமே வந்து அவங்க வந்து எக்ஸிபிட் பண்றாங்க. அப்போ நீங்க எல்லாருமே தான் ஒரு பொட்டன்ஷியல் கேண்டிடேட் அப்படிங்கும் போது உங்களோட அந்த எக்ஸிபிட் பண்ற அந்த திறனை வச்சு இவங்க எல்லாருமே வந்து கல்லூரி மாணவர்கள்ல இருந்து சிறந்து இருக்கக்கூடிய கலாம் ஜோதி மாணவர்கள் அப்படிங்கிற ஒரு அடையாளத்தை வந்து பெறுறீங்க.
கலாம் ஐயாவின் நினைவு தினம் நமக்கு எவ்வளவு முக்கியமோ அதே போன்று அவரது குடும்பத்தினருக்கும் முக்கியம் என்பது சொல்லி தெரிய வேண்டியதில்லை. அத்துடன் இன்று ராமேஸ்வரம் கலாம் நினைவிடத்திற்கு வரும் பிரமுகர்கள் ஏராளமானோர் அவரது இல்லத்திற்கும் வந்து கொண்டிருக்கும் சூழலில் திருமிகு நசீமா மரைக்காயர் அம்மா நல்லூர் வட்டத்தின் இந்த நிகழ்வில் கலந்து கொள்வது அவசியம் என்று முடிவு செய்து கலந்து கொண்டு விருது வழங்கி உரையாற்றியது அனைவருக்கும் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது.
இன்றைக்கு எங்கள் சித்தப்பா டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களுடைய பத்தாவது நினைவு நாள். அவங்களுடைய நினைவை அனுசரிக்கக்கூடிய விதமாக இன்றைக்கு நம்முடைய நல்லோர் வட்டம் இங்கே எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. இதில் என்ன இன்னைக்கு ரொம்ப பெரிய விஷயம் அப்படின்னா, ஒரு ஐம்பது மாணவர்களை, கல்லூரி மாணவர்களை கலாம் ஜோதி அப்படிங்கிற ஒரு விருதுக்குரியவர்களாக, விருதாளர்களாக தேர்ந்தெடுத்திருக்காங்க. இந்த நல்லோர் வட்டம் நன்மைகளை செய்கிறதுக்காக துவங்கப்பட்டது, நல்லவர்களை அடையாளம் காண்றதுக்காக துவங்கப்பட்டது, நல்ல விஷயங்களை செஞ்சு அதிலேயே பயணிக்கிறதுக்காக செய்யப்பட்டது அப்படிங்கிறத நல்லோர் வட்டத்தில் பழகிக்கிட்டு வர இந்த இத்தனை வருஷங்களை நான் உணர்ந்திருக்கேன். எதிர்வர அக்டோபர் பதினைந்து கலாம் ஆண்டாக அவங்க வந்து வைக்கிறாங்க. அவங்க வல்லரசாக இந்தியா ஆகணும் அப்படின்னு டுவெண்ட்டி டுவெண்ட்டி இருபது இருபது அதுக்குள்ளே இந்தியா வல்லரசாகணும் அப்படின்னு விரும்புனாங்க. ஆனால் அதுக்குள்ளே ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேயே அவங்க வந்து காலமாயிட்டாங்க. எப்படி போனாங்க அப்படின்னா, அதுவும் கூட ஒரு ஊக்க உரையாக மாணவர்களுக்கு இடையில பேசிகிட்டு இருக்கும்போது தான் அவங்களோட உயிர் போச்சு. ஏன் இந்த மாணவர்களை பற்றி திருப்ப திருப்ப பேசுகிறேன் அப்படின்னா, இன்றைக்கு நீங்கள் எல்லாம் கலாம் ஜோதிங்கிற ஒரு விருதை பெறீங்க. இந்த மாணவர்களால் இந்த மாணவ சக்தி பெருசாக பரிணமிக்கும் போது இந்த இந்திய நாட்டை வளர்ச்சி அடைந்ததாக மாற்ற முடியும் அப்படின்னு அவங்க நம்பினாங்க. ஏன்னா வளர்ச்சி அடைந்த ஊழலற்ற ஒரு அற்புதமான சமுதாயத்தை இந்த மாணவர் கையில தான் இருந்து பெற முடியும் அப்படிங்கிறதுனால தான் அவங்க ஒவ்வொரு முறையும் சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரிய மாணவர் கல்லூரி மாணவர்கள் வரைக்கும், யூனிவர்சிட்டி பல்கலைக்கழக மாணவர்கள் வரைக்கும் தேடி தேடி போய் பேசுகிறாங்க. ஏன்னா நாளைய பாரதம் இந்த மாணவர்கள் கையில தான் இருக்குது, அவங்கள்ட்ட போய் நம்ம சொல்ல வேண்டியதுதான் அப்படின்னு அவங்ககிட்ட போய் தான் அவங்க சொன்னாங்க. அப்போ அதைத்தான் இன்னைக்கு நல்லோர் வட்டம் செஞ்சிட்ருக்கு. அதோட இந்த நல்லோர் வட்டத்தில் குடும்பம் குடும்பமாக குழு குழுவாக அவங்க வந்து என்னென்ன நல்லது செய்யலாம் அப்படிங்கிறத யோசித்து யோசித்து நூறு விதமான தலைப்புகளில் அதை வந்து தேர்ந்தெடுத்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து சாதாரணமாக எல்லாருக்கும் யோசிக்க வரக்கூடியதில்லை. ஆனால் நல்லவர்களை சேர்த்து செய்யணும் அப்படிங்கிறதுக்காக இந்த இயக்கம் நடக்கும்போது அதில் கூடவே நம்ம பயணிக்கிறங்கிறது ஒரு பெரிய நல்ல அம்சம், சுகமான அனுபவம் கூட. ஏன்னா நல்லவங்களா வாழ போகிறோம், வாழ ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அது ரொம்ப பெரிய விஷயம் இல்லையா?
அடுத்து உரையாற்றிய இஸ்ரோ இளம் விஞ்ஞானி கோகுல்,
கலாம் ஐயா மேல இருக்கிற ஒரு பெரிய பற்றை வந்து இங்கே எப்படி கொண்டு வந்துச்சு இருந்துச்சு. அதுலேருந்து பல முயற்சிகளை வந்து நல்லோர் வட்டம் அதுக்கு முன்னாடி நிறையா செஞ்சுட்டு இருந்தாங்க. பட் அவர் இறந்ததுக்கு அப்புறம் நிச்சயமாக தமிழகத்தில் வந்து ஒரு பெரிய, ஏன்னா அது ஒரு புரட்சின்னு சொல்லலாம். ஏன்னா அமைதியான புரட்சி, யாராலுமே அதை ஜீரணிக்க முடியாத விஷயம். அவர் நம்மளை விட்டு போயிட்டாரா அப்படின்ட்டு ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்கோட அப்போது நிறைய செயல்களை தொடர்ந்து செஞ்சுட்டு இருந்தாங்க. அதில் என்னுடைய செயல்களும் இருந்தது. அப்புறம் கோவிடுக்கு அப்புறம் கொஞ்சம் ஒரு அஃபீஷியல் ஒர்க்ஸ்னால வந்து ஒரு நிறைய விஷயங்களை கலந்துக்க முடியாத சூழ்நிலை இருந்தது. பட் இருந்தாலுமே லைக் எப்போவுமே லைக் அவருடைய நினைவு நாளாக இருக்கட்டும், இல்லைனா வந்து அவருடைய பிறந்த நாளாக இருக்கட்டும், இது வந்து நமக்கு வந்து நம்ம நாட்டுக்காக செய்கிற ஒரு பெரிய விஷயம். பட் அதில் நம்மளுடைய நல்லோர் வட்டம் தமிழகத்தில் மட்டும் இல்லாமல் இந்த மொத்த இந்தியாவுக்குமே வந்து ஒரு பெரிய நல்லவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் நம்ம ஐடென்டிஃபை பண்ணக்கூடிய விஷயங்கள் வந்து ரொம்ப ஒரு கஷ்டமாக இருக்கும். ஏன்னா கெட்டவர்கள் மத்தியில் ஒரே ஒரு நல்லவங்க வந்து அவங்களும் கெட்டவங்கள மாற்றிடுவாங்க. பட் அப்போவும் அந்த நல்லவர்களை நம்ம வட்டமாக போட சொல்ல நிச்சயமாக பல முயற்சிகளுக்கு வந்து இது ஒரு பெரிய உறுதுணையாக இருக்கும்னு நினச்சி இன்றைக்கி வந்து அந்த வைப்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக போயிட்டே இருக்குது. ஸோ பத்து வருஷம் பார்க்க சொல்ல அந்த எனர்ஜி வந்து மல்டிப்ளை ஆகிட்டு தான் சொல்லிட்டு இருக்கலாம் தவிர அது வந்து ஒரு ஸ்டாப் ஆகலை. ஸோ அப்படி பார்க்குறது தான் இங்கே இருக்கிற இத்தனை அஹ், நல் உள்ளங்கள் வந்து இன்னைக்கு வந்து ராமேஸ்வரத்தில் வந்து கலாம் அவர்களுடைய நினைவு நாளை வந்து அவரை சந்திச்சு அதுக்கப்புறம் வெவ்வேறு கருத்துக்களை பரிமாறி இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம் அடுத்த ஒரு வருடம். ஸோ அப்படி பார்க்க சொல்ல நிச்சயமாக ரொம்ப பெருமையாக இருக்குது. ஸோ இங்கே வந்து மாணிக்க மாணவர்கள், ஸோ மாணிக்க மாணவர்கள் வந்து ஒரு அஞ்சு கட்டத்தில் தேர்ந்தெடுப்பாங்க. இப்போ மாணிக்க மாணவர்கள் மேல் சென்று கல்லூரியில் படிக்கும் கலாம் ஜோதி, கலாம் ஜோதி. ஸோ கலாம் ஜோதி அந்த, ஏன்னா ஒலிம்பிக்கில் தான் அந்த ஜோதியை ஒரு வர்ணமாக நம்ம பார்ப்போம். இன்னைக்கு கலாம்கே ஒரு ஜோதியை வந்து உருவெடுக்கிறாங்கன்னா அது வந்து ஈஸியான விஷயம் கிடையாது.
அடுத்ததாக சிறப்புரையாற்றிய டாக்டர் சேது குமணன் அவர்கள் இறுதியாக விருது பெற்ற கலாம் ஜோதி மாணவர்களின் பின்னூட்டத்தை அடுத்து குழு புகைப்படம் எடுத்துக்கொண்டனர் என்று நிகழ்ச்சியினை தொகுத்தளித்த செல்வி லோகேஸ்வரி தெரிவித்தார்.
என் பேர் வசந்தகுமார். எல்லாருக்குமே கலாம் சாரை ஒரு வாட்டியாச்சும் பார்த்துடணும் அப்படின்னு ஒரு ஆசை கண்டிப்பாக இருந்திருக்கும். அவர் இப்போ இல்லைனாலும் எனக்கு ஏன்னு தெரியல, அவங்க சம்டைம்ஸ் என் கண்ணை பார்த்து பார்த்து பேசும்போதெல்லாம் கலாம் சார் இங்கேருந்து பேசுகிற மாதிரியே எனக்கு தோணிட்டே இருந்துச்சு.
அருண் பாண்டி, ராமநாதபுரம் மாவட்டம். அம்மா சொல்லியிருந்தாங்க, கலாமையா வந்து எவ்வளோ இந்த ஒரு ப்ராஜெக்ட் இப்போ எடுத்து செய்கிறாங்கன்னா அவங்க எவ்வளோ வலிமையோடு செஞ்சாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. நான் இப்போ நல்லூர் வட்டத்தில் வந்து இப்போ மாணிக்க மாணவராக வந்து நான் பொறுப்பெடுத்து இருக்கேன். இந்த பாதையில் வந்து நல்லோராக நம்ம எப்படி பயணிக்கணும், அந்த பாதையை நம்ம எப்படி வகுக்கணும் அப்படிங்கிறத கற்றுக்கிட்டேன்.
நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
பத்தாவது நினைவு நாளில் கலாம் ஐயாவின் நினைவிடத்தில் நல்லோர் வட்டம். ஆண்டுதோறும் ஜூலை இருபத்தி ஏழு ராமேஸ்வரத்தில் கலாம் ஐயாவின் நினைவிடத்தில் நல்லோர் வட்ட பொறுப்பாளர்கள் சந்தித்து நல்லோர் வட்டம் லட்சிய சமுதாய கட்டமைப்பின் வளர்ச்சியை மதிப்பீடு செய்து வருவது ஒவ்வொரு ஆண்டும் மிகப்பெரிய பலத்தை நம்பிக்கையை அதிகரித்து வந்து கொண்டிருக்கிறது. ஜூலை இருபத்தி ஏழு காலை எட்டு முப்பது மணிக்கு நல்லோர் வட்டத்தின் மாணிக்க மாணவர்கள், கலாம் ஜோதி மாணவர்கள், நல்லோர் வட்டத்தின் பொறுப்பாளர்கள் என நூற்றி ஐம்பது பேர் ராமேஸ்வரம் பேக்கரும்பில் அமைந்துள்ள கலாம் நினைவு மண்டபத்திற்கு அருகில் கூடியிருந்தனர். அனைவரும் நினைவு மண்டபத்திற்கு உள்ளே செல்ல அனுமதிக்கான அடையாளமாக கலாம் ஆண்டு ஐந்து ஸ்டிக்கர் வழங்கப்பட்டது. பின் இவர்கள் வரிசையாக உள்ளே அனுமதிக்கப்பட்டனர். அதே நேரத்தில் கலாம் ஐயாவின் குடும்ப உறவினர்கள் மற்றும் ஊர் பிரமுகர்கள் சிலரும் அங்கே அமர்ந்திருந்தனர். பிறகு கலாம் ஐயாவின் நெருங்கிய உறவினர்களான அண்ணன் மகன், அண்ணன் மகள் நசிமா மரைக்காயர், பேரன்களான ஷேக் தாவூத், ஷேக் சலீம், இஸ்ரோ இளம் விஞ்ஞானி கோகுல், இயற்கை வேளாண் விஞ்ஞானி சுல்தான் அகமது, சேது பாஸ்கரா கல்வி குழுமத்தின் தலைவர் சேது குமணன், இஸ்ரோ தலைவர் திரு நாராயணன் ஆகியோர் வந்தவுடன் குடும்பத்தினரின் பிரார்த்தனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து நல்லோர் வட்டத்தின் பொறுப்பாளர்கள் பேராசிரியர் பழனித்துரை அவர்கள் இந்தியா விஷன் இரண்டாயிரத்தி இருபது லட்சிய சமுதாயம் என் பொறுப்பு என்ற உறுதிமொழியை வாசிக்க அனைவரும் ஒரே குரலில் ஓங்கி ஒலித்தது கலாம் ஐயாவிற்கு சமர்ப்பிப்பதாக உணர்வுபூர்வமாக இருந்தது.
சுதந்திர போராட்ட காலத்தில் நான் இல்லையே என்று இயங்குபவர்கள் பலர் இங்குண்டு. அப்படிப்பட்டவர்கள் இன்று புதிய இந்தியாவிற்காக லட்சிய சமுதாயம், அதில் நானும் ஒருவர் என்பது மட்டுமல்ல, நானும் ஒரு பொறுப்பாளர்.
பிறகு அனைவரும் நினைவு மண்டபம் கொடி கம்பத்திற்கு முன் குழு புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். அதன் பிறகு பொதுமக்கள் மண்டபத்திற்குள் பார்வையிட அனுமதிக்கப்பட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக ஒருங்கிணைந்த நூறு இளைஞர்கள் இன்றைய நாளில் அவரது கனவை நனவாக்குவோம் என்று உணர்ச்சி மிகுந்து உறுதியேற்றதே சிறப்பான அஞ்சலியாக பார்க்கலாம் என்று நல்லோர் வட்டத்தின் மாநில வழிகாட்டி அன்பு அவர்கள் தெரிவித்தார். ராமேஸ்வரம் நிகழ்ச்சி துளிகள். கலாம் நினைவு நாள் சந்திப்பில் மாநில மாவட்ட பொறுப்புகள் சீரமைக்கும் விதமாக மூன்று குழுக்கள் பிரிக்கப்பட்டு கலந்தாலோசிக்கப்பட்டது. இதுவரை மாணிக்க மாணவர் துறை மாநில பொறுப்பாளராக இருந்த கீர்த்திகா இளைஞர் கள மாநில பொறுப்பாளராகிறார். தர்மபுரி மண்டலம் பொறுப்பாளராக இருந்த பிரபு அமைப்புகள் கள பொறுப்பாளராகிறார். ஆன்மீகத்துறை மாநில பொறுப்பாளர் கோவர்தன் வாழ்வியல் கள பொறுப்பாளராகிறார். சுற்றுலாத்துறை பொறுப்பாளர் பெங்களூர் சக்கரவர்த்தி சுற்றுச்சூழல் கள பொறுப்பாளராகிறார். இளைஞர் கள பொறுப்பாளராய் இருந்த சரோஜினி அரசு இயல் கள பொறுப்பாளராகிறார். கிருஷ்ணகிரி மாவட்ட பொறுப்பாளராய் இருந்த சிவகிருஷ்ணன் தர்மபுரி மண்டல பொறுப்பாளராகிறார். வேலூர் மாவட்ட பொறுப்பாளராய் இருந்த சிவகுமார் வேலூர் மண்டல பொறுப்பாளராகிறார். சாந்தகுமாரி சிவகங்கை மாவட்ட பொறுப்பாளராகவும், சிவகங்கை மாவட்ட பொறுப்பாளராக இருந்த பாரதி சிவகங்கை மண்டல பொறுப்பாளராகிறார். குணாலன் காஞ்சிபுரம் மண்டல பொறுப்பாளராகிறார். தேனி மாவட்ட பொறுப்பாளராய் இருந்த குறிஞ்சிமணி மதுரை மண்டல பொறுப்பாளராகிறார் என்று நல்லோர் வட்டத்தின் மாநில பொறுப்பாளர் முத்துகிருஷ்ணன் தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக புதுச்சேரியிலிருந்து ஜூலிதாஸ்.
சென்னை Soka Ikeda கல்லூரியில் கலாம் ஜோதி இரண்டு நாள் முகாம் ஜூலை முப்பது முப்பத்தி ஒன்று சென்னை Soka Ikeda கல்லூரியில் நடைபெறவிருக்கும் கலாம் ஜோதி முகாமிற்கான ஏற்பாடுகள் பற்றி இன்று அக்கல்லூரியின் பேராசிரியை சந்தியா மற்றும் ஸ்டூடெண்ட்ஸ் யூனியன் ஹெட் மாணவி நிஷாவுடன் ஆலோசிக்கப்பட்டது. ஐம்பது மாணவிகள் தங்கள் வருகையினை உறுதி செய்துள்ளனர் என்று இளைஞர் களத்திற்கு புதிதாக பொறுப்பேற்றுள்ள கீர்த்திகா தெரிவித்தார்.
செய்தித் துளிகள். கலாம் ஐயாவின் கனவுகளை நனவாக்கும் நல்லூர் வட்டத்தின் செயல் திட்டங்களான நூறு துறை, ஒன்பது களம், மாவட்டம், மண்டலம் என அதன் பொறுப்பாளர்கள் தமிழகம் முழுவதும் இருந்து வந்திருப்பதை கேட்டறிந்த அப்துல் கலாம் ஐயா நினைவிடத்தில் காவல் பணியில் இருந்த சகோதரியுடன் ஈரோடு மண்டல பொறுப்பாளர் திருமதி தங்கமணி, யோகா மற்றும் மனநலம் துறை பொறுப்பாளர் திருமதி பாக்கியலட்சுமி ஆகியோர் எடுத்துக்கொண்ட புகைப்படம்.
கலாம் கனவை நனவாக்க பொறுப்பேற்ற மகளிர் கள பொறுப்பாளர்கள். கலாம் நினைவு தின நிகழ்வு முடிந்து ராமேஸ்வரத்திலிருந்து திருச்சி நோக்கிய ரயில் பயணத்திலும் மகளிர் களம் திருமதி ஹேமலதா, தொழில் முனைவோர் துறை ஹெப்சி மற்றும் திருமதி சுதா ஆகியோர் வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்காக ஆலோசிக்கும் அரிய காட்சி. விருது பெறும் கலாம் ஜோதி மாணவர்கள் நாற்பத்து ஐந்து நபர்களுக்கு விருதுடன் ரூபாய் ஐந்தாயிரம் இரண்டு லட்சத்து இருபத்தைந்தாயிரம் வழங்க விரும்புவதாக சேது பாஸ்கரா கல்விக் குழுமத்தின் தலைவர் திரு சேதுகுமணன் மேடையில் தாம் பேசும்போது அறிவித்தார். ராமேஸ்வரத்தில் கூடி உறவாடி புத்துணர்வோடு அடுத்த கூடலை மனதில் நினைத்து ஏக்கத்துடன் ஊர் திரும்பும் சமூக கள பொறுப்பாளர்கள். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
இத்துடன் இன்றைய நம்பிக்கை செய்திகள் நிறைவடைந்தன.